இது தருவையில் உள்ள கல்யாண மண்டபம். சகல வசதிகளுடன் கூடிய மிக பிரம்மாண்டமான மண்டபம். இது கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இது நிலத்தடி நீர் ஆய்வு பணி செய்து ஒரு நல்ல பாயிண்ட்டை உருவாக்கி கொடுத்தேன். அந்த போர்வெல் பாயிண்டில் தான் இந்த கட்டுமானமே நடந்தது. அதிக தண்ணி இந்த பொதுவாக இந்த ஏரியா வந்து 10 அடி 20 அடிக்கு கீழே மிக மிக கடினமான பாறை. ஆனால் இந்த இடத்துல 65 அடி ஆழம் வரைக்கும் நல்ல சிதைவு பாறை இருந்தது. அதனால் ஏறக்குறைய 3 இன்ச்சு தண்ணி வந்தது இந்த இடத்துல. இவங்க நிறைய சுற்றி வர நிறைய பிளாட்டு போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பல முறை நான் ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கேன். நிறைய இடங்களில் தண்ணீர் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கு. இங்கே இந்த ஏரியா பாறை அமைப்பு வந்து வடமேற்கு தென்கிழக்கு. ஒரு 30 அடி 35 அடி சிதைவு பாறை கிடைச்சாலேயே நல்ல வீட்டுக்கு தேவையான தண்ணி வந்துடும். இது 65 அடி ஆழம் சிதைவு இருந்ததுனால தான் 3 இன்ச்சு தண்ணி வந்தது. இப்போ மீண்டும் ஒரு 3 பிளாட்டுக்கு இங்கே ஆய்வு பணி செய்யறதுக்காக வந்திருக்கேன். இது தருவை பகுதியில் உள்ள லேஅவுட்டு, கல்யாண மண்டபம் அருகே உள்ள ஒரு லேஅவுட்டு இது. இது முதல் ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு, அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே தெற்கு ஓரத்தில் இருக்குது. பிளாட்டை விட்டு ஒரு 3 மீட்ரு வெளியே இருக்குது ரிசீவர் கருவி. இது இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஆனால் அது ஜஸ்ட்டு அவங்க இடத்த விட்டு வெளியே ரோட்டில் வருது. ஒரு 40 அடியில் நல்லா ஊற்றுருக்கு. ஆனால் வீடு அந்த இவங்க இடத்த விட்டு வெளியே அந்த ரோட்டு மேலேயே இருக்குது. ஸோ இங்கே வடமேற்கு தென்கிழக்குன்னு ஒன்று, இங்கே கிழக்கு மேற்கு ரெண்டாவது ஸ்கேன் பண்ணுறேன். இது பில்டிங் வராத ஏரியா.
அவங்க அது கன்னி மூலம்னு சொல்லி அங்கே வேண்டாங்க. இங்கே ஈசானிய மூலையும் வாயு மூலையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த வீட்டு முனையில் ரெண்டாவது ஸ்கேன் பண்ணதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. 35 அடிக்குள்ளே ஒரு ஈரக்கசிவு ஈரம் வந்தாலே பெரிய விஷயம். 10-15 அடிக்கு கீழே அவுட்ரு போயிடக்கூடாது. இப்போ ரெண்டாவதாக ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம் இந்த இடம். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதாவது ரெண்டாவது இடம். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியா. இந்த மகாலனுடைய கார் பார்க்கிங் ஏரியா. இதில் ஆல்ரெடி அவங்க அந்த ஈசான முனையில் ஒரு 200 அடி போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அந்த அங்கே வந்து போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இப்போ இது ரெண்டாவது இது கார் பார்க்கிங் ஏரியா, மகாலுடைய கார் பார்க்கிங் ஏரியா தானே. இது 40 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நமக்கு மண்டபத்தில் போர்வெல் போட்டது இங்கே தானே, இந்த வடகிழக்கு மூலையில் தானே போட்டோம்.
ஆமாம். இது கன்னி, இது கன்னில, இது அக்னி தானே சார்?
இது வந்து அக்னி, அது வந்து கன்னி, அது வந்து அது வாயு மூலை.
அது கன்னி, அது கன்னி தானே? அதுதான் வாயு மூலை. அதான் கிராஸாக போயிருக்கேன்.
சரி சரி.
ஈசானத்தில் தண்ணியெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்.
அப்படியா?
முதல்ல பார்த்து தண்ணியெல்லாம்,
அதில் போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆச்சு 200 அடி.
ஆமாம், 200 பேர்.
அதனால தான் இப்படி வாயுவில் பார்த்துருந்தாங்க.
அக்னி வாயும் பார்க்கலாம்.
அதில் ஒரு ஸ்கேன் முடிஞ்சுது. 17வது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. இதில் தான் அவங்க போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்கேன் பண்ணால் தெரிஞ்சிடும். இது இந்த லைனில் அடுத்த ஒரு ஸ்கேன் பண்ணால் இடம் முழுமையாக தெரிஞ்சிடும்.
ஆ சரி சரி.
இது இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் 17வது மீட்டரில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஈரம் தான் அது அடையாளம் வச்சுருக்கு. இதுதான் இப்போ பார்க்கக்கூடியதான் எக்ஸாக்டாக அந்த வடமேற்கு தென்கிழக்கில் போகக்கூடிய பாறை அமைப்பை கரெக்டாக பெர்பெண்டிகுலராக கட் பண்ணுறோம். இது முதல் ஸ்கேன் அவங்க விருப்பப்படி வாயு மூலையும் அந்த அக்னி மூலையும் இணைச்சி பார்த்தது. ஆல்ரெடி ஈசான மூலையில் போர்வெல் போட்டு இந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகி கிடக்கு, மூடியிருக்காங்க. இது 37 மீட்ரு லென்த்து, 125 மீட்டர் ஆழம்.
அவங்க அந்த மண்டபத்துக்கு அந்த ஈசான மூலையில் போர்வெல் போட்டிருக்கேன். அந்த சரம் அநேகமாக நம்ம இந்த இடத்த விட்டு இங்கே விலகி போக வாய்ப்பு இருக்குது. இந்த கோயில் எதுவும் போர்வெல் போட்டிருக்காங்களா?
ஆமாம், அதுக்கு கோயிலுக்கு ஒன் சைடு இருக்கு.
இப்போ தண்ணி இருக்கா?
தண்ணி குறையதான்.
குறையதான் இருக்கோ? நம்ம அங்கே போட்ட போர்வெல் சரம் இங்கே தான் வரணும். பார்ப்போம். இந்த ஸ்கேனில் 8வது மீட்டரில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வருது, 60 அடிக்குள்ளே. இதுதான் இந்த மகாலுக்குள்ளே போட்ட போர்வெல் சரமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. 8 மீட்டர் வரைக்கும் வாங்க. இது வேறு ஒரு பகுதி. அவங்களுடைய முருகமகால் ஓனர் பரமசிவன் அவங்களுடைய லேஅவுட்டு தான் இது. இதில் ஒரு வீடு கட்டி மாடல் ஹவுஸ் மாதிரி வச்சு இந்த இடத்த ஃபுல்லாக வீடு கட்டி வைக்க போகிறாங்க. இது குவார்ட்சைட் பெல்ட் மாதிரி தெரியுது. கொங்கந்தாம்பாறை அருகே உள்ள ஐஆர்டி பாலிடெக்னிக் பக்கத்தில் உள்ள அதே குவார்ட்சைட் பெல்ட் தான் இங்கே கண்டினியூ ஆகுது. இதில் நிச்சயம் தண்ணி இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே வடமேற்கு தென்கிழக்கில் இந்த பாறை அமைப்பு போயிட்டே இருக்கும். இது பக்கத்தில் வந்து ஆரைக்குளம் ரோடு ஒன்று இருக்குது. இது 25 மீட்டர் லென்த்துக்கு 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த ஊர் என்ன ஊர்? அடைமிதிப்பான்குளம். இங்கே ஒரு குவாரி உண்டுல்ல, விபத்து நடந்துச்சுல ஒரு குவாரி, அது இங்கே தான் இருக்கா குவாரி? ஓ, இதுதான் அடைமிதிப்பான்குளம் ஊர். இது ஆரைக்குளம். அடைமிதிப்பான்குளம் ஆரைக்குளம் ரோட்டில் கொஞ்சம் உள்ள தள்ளி இந்த லேஅவுட்டு போட்டு வச்சுருக்காங்க. இது வடமேற்கு தென்கிழக்கில் இந்த குவார்ட்சைட் பெல்ட் கிடக்கு. இது நடுக நிறைய தண்ணி வர வாய்ப்புள்ள இடம் தான் இது.
இந்த கோர்சைட் பெல்ட்டு கிழக்கு நோக்கி நாகர்கோவில் மெயின் ரோடு 4 வழிச்சாலையில் உள்ள ஐஆர்டி பாலிடெக்னிக், கொங்கந்தாம்பாறைக்கு கொஞ்சம் வடக்க இட்டேரி, சிவந்திப்பட்டி, காமராஜ் நகர் இந்த வழியாக அப்படியே போகுது. இங்கே இந்த பக்கம் பத்தமடை, சேரன்மாதேவி இந்த வழியாக இது கிராஸ் ஆகும். இதில் அதிகப்படி 4 இன்ச்சு நீர்வளம் இருக்க வாய்ப்பு இருக்குது. மினிமம் 1.5 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும். இது ஸ்கேனிங் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ இதில் ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த 1.5 மீட்டர்லேயே ஒரு பாயிண்ட்டு, அங்கே 11.15இல் ஒரு பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு சாய்ஸ் இந்த ஈசான மூலையில் இருந்த பாயிண்ட்டு தான். முதல்ல வீட்டு மனையில் பார்த்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு ரிப்போர்ட்லேயுமே பாயிண்ட் இருக்குது, அடையாளம் பண்ணியிருக்கு. இது பார்க்கிங் ஏரியாவில் உள்ள முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு இல்லை, தண்ணி வளம் இல்லை. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ரொம்ப ரொம்ப சுமார் தான். இது புதுசாக போட்ட லேஅவுட் உள்ள பாயிண்ட்டு, ரெண்டு பாயிண்ட் இருக்குது அடையாளம். ஸோ அந்த தருவை ஊருக்குள்ளே இப்போ முருகமகால் ஏரியாக்குள்ளே உள்ளதில் வந்து 30 35 அடிக்குள்ளே, பார்க்கிங் ஏரியாவில் 60 அடிக்குள்ளே ஈரம்தான். இது புது லேஅவுட்டில் ஒரு 80 அடிக்குள்ளே தண்ணீர் எதிர்பார்க்கலாம்.